ஒருவர் இறந்து விட்டார் அப்படின்னா உடனடியாக அவரது இறப்புச் சான்றிதழ் பெறுவது எப்படி? இது ஒரு சாதாரண நடைமுறை தான். இது என்ன அப்படின்னா, ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா நம்ம நேரடியாக விஏஓவிடம் சென்று நாம் அவருடைய இறப்பு பற்றிய தகவலை தெரிவித்தவுடன் அவர் அவரோட ரெக்கார்டில் பதிவு செய்து ஆர்ஐ விசாரணைக்கு அனுப்புவார். ஆர்ஐ விசாரணை முடிந்தவுடன் தாசில்தார் அல்லது துணை தாசில்தார் இவர்களின் வழியாக இறப்புச் சான்றிதழானது பதிவுக்கு கையொப்பம் ஆகி அதன் பின் ஆன்லைனில் பதிவேற்றப்பட்டு அதுக்கப்புறம் நாம் விண்ணப்பித்தோம் அப்படின்னா அவருடைய இறப்புச் சான்றிதழானது இணையம் வழியாக நமக்கு கிடைக்கிறது. இந்த இறப்புச் சான்றிதழை நம்ம எந்த இ-சேவை மையத்திலும் ஆன்லைன் மூலமாகவும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நடைமுறையானது எளிமையானது. அதே போல் நமக்கு எந்த அலைச்சலும் இதில் பெரிய அளவில் கிடையாது. அடுத்து ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா அவரோட இறப்பானது பதிவு செய்யப்பட்டு, ஆனால் சில காலங்கள் கழித்து அவரோட இறப்புச் சான்றிதழோட பிரதியை வாங்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன நடைமுறை அப்படின்னு ஒரு அடுத்த வீடியோவில் போட்டிருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் ஒருத்தர் இறந்து, அதாவது சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது 10 வருடங்களுக்கு மேற்பட்டு அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவரோட இறப்பை பதிவு செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவரோட இறப்புச் சான்றிதழை அதாவது நம்ம வாங்குறதுக்கு என்ன நடைமுறை அப்படிங்கிறத பற்றியும் இன்னொரு வீடியோலையும் பதிவிட்டிருக்கு, அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோ ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா இம்மீடியட்டாக அவரோட இறப்புச் சான்றிதழை வாங்குவதற்கு உண்டான நடைமுறை தான் இது.